Bigg Boss நிகழ்ச்சி அப்படின்னாலே சர்ச்சைகளுக்கு பஞ்சமே இருக்காது. அது போல அந்த நிகழ்ச்சியை எதிர்த்து பலர் பல ஆண்டுகளா குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சிலர் தொடர்ந்து கூறிட்டு இருக்காங்க. கலாச்சார சீரழிவு அப்படின்னு பிக் பாஸ் நிகழ்ச்சி மீது அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன் இப்படி வைக்கிறாங்க அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்டாலும் இதுக்கு அவங்க சொல்ற விஷயம், பிக் பாஸ்ல சர்ச்சைகளான பேச்சும் வருது, சில மோசமான நிகழ்வுகளும் நடக்குது, அண்ட் சில ஆபாசமான காட்சிகளும் வருது. இது பொதுமக்கள் எல்லாருமே உட்கார்ந்து பார்க்குற ஒரு என்டர்டைன்மெண்ட் நிகழ்ச்சியா இருக்கணுமே தவிர அது மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நிறைய தடவை சொல்லி பார்த்தோம், பிக் பாஸ்ல இதை கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நேத்து தமிழக வாழ்வுரிமை கட்சி சென்னையில பிக் பாஸ் வீட்டின் முன்னாடி ஒரு போராட்டமே நடத்திருக்காங்க. பிக் பாஸ் ஷோவை தடை செய்யணும் அப்படின்னு கேட்டு, அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதியோட போட்டோவை செருப்பால் அடிச்சும் போராட்டம் நடத்திருக்காங்க. இதுக்கும் விஜய் சேதுபதிக்கு என்ன சம்பந்தம்? விஜய் சேதுபதி அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்றாருன்னா அதுக்காக அவர் போட்டோ வச்சு நீங்க செருப்பால் அடிப்பீங்களா அப்படின்னு நெட்டிசன்கள் அதுக்கு திரும்ப கேள்வி கேட்டாலும் அவங்களோட முக்கியம் இந்த பிக் பாஸை நீங்க நிறுத்தணும், இதுக்காக நாங்க எந்த எல்லைக்கு வேணா போவோம். இதுல விஜய் சேதுபதி தானே அங்க எல்லா ஜட்ஜி எல்லா தீர்ப்பும் பண்றாரு, அதனால அவர் போயிட்டா அந்த பிக் பாஸ் ஷோவை முடிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. விஜய் சேதுபதி இப்ப பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. அண்டு எந்த ஒரு போட்டியாளர் பணத்திற்காக மட்டுமே வீட்டில் இருக்கிறார் அப்படின்னு நேற்று எபிசோட்ல கேட்டதுக்கு அந்த நாளை கடத்தினால் போதும் பணம் வந்துவிடும் அப்படின்ற நினைப்பில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுங்க என விஜய் சேதுபதி கேட்டார். அதுக்கு பல பேர் அரோராவின் பெயரை தான் சொன்னாங்க. பலரும் கடனை அடைக்கும் அளவுக்கு பணம் வந்தா போதும் அப்படின்னு இருப்பதாக குற்றச்சாட்டு வச்சாங்க. விஜய் சேதுபதி சொன்னது, நான் ஆயிரத்துல சம்பாதிச்ச போது ஆயிரத்துல கடன் இருந்தது, லட்சத்துல சம்பாதித்த போது அதுக்கு ஏற்ற மாதிரி கடன் இருந்தது, இப்போ கோடியில சம்பாதிக்கிறேன், ஆனாலும் அந்த பிரச்சனை என்னுடன் தான் இருக்கு, அதனால் அதனுடன் வாழ கற்றுக்கொண்டேன் அப்படின்னு விஜய் சேதுபதி ஒரு கருத்தை வெளில வச்சாரு. இப்ப அதையும் சொல்லி நிறைய பேர் சர்ச்சையா பேசிட்டு இருக்காங்க.